இந்த நாள்ல நம்ம தியானிக்கிறதான தேவனுடைய வார்த்தை என்னன்னா, யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒண்ணு வாசிக்கலாமா? யோவான்
பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று
பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம்.
செவி அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து
ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து
அவருக்கு சித்தமானதை செய்தால்
அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார்.
அவனுக்கு செவி கொடுப்பார்.
ஹல்லேலூயா. பாவிகளுக்கு தேவன் என்ன செய்கிறது இல்லையா?
செவி கொடுக்கிறது.
செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்க வேண்டும். தேவ பிள்ளைகள் தேவன் யாருக்கு செவி கொடுக்கிறது இல்லையா? பாவிகளுக்கு. அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்? ரட்சிக்கப்படாதவர்களை தான் நம்மளுடைய பார்வையில பாவியாய் நம்ம பார்க்கிறோம், அப்படித்தானே? ஆனா இன்றைக்கு தேவன் நம்மளோடு பேசுகிற காரியம் என்னன்னா, ரட்சிக்கப்பட்டோம், தேவனுடைய பிள்ளைகளாய் மாறும், அந்த மாம்சத்துக்குரிய கிரியைகள் அழிக்கப்படாம, அந்த ஜென்ம சுபாவம் அழிக்கப்படாம, அந்த பாவத்துல இருந்து பழைய வாழ்க்கையில இருந்து விடுதலையாக்கப்படாம இருக்கிற நமக்கும் தேவன் செவி கொடுக்க மாட்டார். இந்த வார்த்தைகளை நாம், இந்த வார்த்தை நம்மளோடு பேசும் போதுதான் நம்ம யாருங்கிறது நமக்கு ஒரு உணர்வு வருகிறது. ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே நீங்க பேசியிருக்கிற வார்த்தைகள் எனக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னோடு பேசும்படி கிரியை செய்யுங்கப்பா. வார்த்தைகளை நம்ம வாசிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில மாற்றம் ஆமா தானே? நம்ம எத்தனையோ முறை எத்தனையோ வசனங்களை வாசிக்கிறோம். அந்த வாசிக்கிறதுனால அந்த வார்த்தை நமக்குள்ள ஜீவனா கிரியை செஞ்சிருக்கிறதா? ஆனா அந்த வார்த்தை நம்மளோடு பேசும் போது நமக்கு என்ன உண்டாகும்னா, உணர்வுள்ள ஒரு இருதயம் உண்டாகும், மனம் திரும்பணுங்கிற ஒரு உணர்வு உண்டாகும். நான் பாவி, நான் அந்த தவறு செய்கிறேன், எனக்குள்ள ஒரு மனம் திரும்புதலை தேவன் எதிர்பார்க்கிறார்ங்கிற ஒரு உணர்வு அப்பொழுதுதான் வரும். எப்பொழுது? தேவன் பேசின வார்த்தை என்னோடு அந்த வார்த்தை பேசும் போதுதான் நான் மாறக்கூடிய நிலையில இருக்கிறேன், நான் மனம் திரும்பக்கூடிய நிலையில இருக்கிறேன், நான் விடுவிக்கப்பட வேண்டிய நிலையில இருக்கேங்கிற ஒரு உணர்வே நமக்கு அப்பதான் வரும். ஹல்லேலூயா. என்னுடைய அனுபவத்துல சத்தியத்தை பிறர் பேசும்போது கேட்டுக்கொண்டிருந்த நாட்கள் ஆஹ் மாற்றம் வராத சில காரியம், வாசிக்கும் போது மாற்றத்தை கொடுக்காத அநேக அநேக காரியங்கள் உண்டு. ஆனா ஆவியானவர் அந்த வார்த்தையை கொண்டு பேசும்போது நம்மை நாமே நிதானித்து பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு ஒரு எண்ணம் என்னன்னா, ஐயோ இந்த வார்த்தையின்படி நம்ம வாழலையே, இந்த வார்த்தையின்படி நம்மளால என்ன செய்ய முடியல, வாழ முடியலையே. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டுமா? பாவ சுபாவம், தேவன் வெறுக்கிற சுபாவம், தேவன் விட்டுவிட சொன்ன சுபாவம் நமக்குள்ள இன்னும் இருக்கா இல்லையா? இருக்குதானே. அப்ப அந்த சுபாவம் நமக்குள்ள இருந்தா தேவன் நம்மளுடைய சத்தத்தை கேட்க கூடாதபடிக்கு அந்த பாவம் என்ன செய்யுமா? தடையா இருக்கும். நம்ம ஜெபித்து கொண்டே இருக்கிறோம், நம்மளுடைய ஜெபம் கேட்கப்படல அப்படின்னா தேவனை குறை சொல்லக்கூடாது. நம்மை நாமே நிதானித்து அறிய வேண்டும். ஏன் ஆண்டவரே என் வார்த்தைக்கு இன்னும் செவி கொடுக்கல? ஏன் என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்படல? என்னுடைய குறைகள் என்ன? நான் இன்னும் என்ன செய்யணும் ஆண்டவரே? என்னோட பேசுங்க ஆண்டவரே, என் பலவீனத்தை குறித்து எனக்கு வெளிப்படுத்துங்க, என் ஜெபத்துக்கு தடையா இருக்கக்கூடிய காரியம் என்னவென்று எனக்கு வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. அதை விட்டு விட என்னை ஒப்பு கொடுக்கிறேன், அதிலிருந்து மனம் திரும்ப நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஜெபித்தா நிச்சயமாகவே எனக்குள்ள இருக்கிற பலவீனம், எனக்குள்ள இருக்கிற போராட்டம், எனக்குள்ள இருக்கிற குறைகளை தேவன் எனக்கு காண்பிப்பாரா, காண்பிக்க மாட்டாரா? காண்பிப்பார். அத அதன்படி நான் மாறும் போது, மனம் திரும்பும் போது நிச்சயமாய் கர்த்தர் என் ஜெபத்தை கேட்பார். ஹல்லேலூயா. அடுத்த வார்த்தை, ஒருவன்